வந்து தை வெள்ளிக்கிழமை, அதுவும் தை மாதம் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளி. இரண்டாவது வெள்ளியின் சிறப்பு பிளஸ் அன்னைக்கு பெண்கள் வந்து என்ன வழிபாடு செய்தல் மிகவும் நலம்னு சொல்லுங்க மேம்.
தை மாதம் அப்படின்னாலே இந்த கிழமைகளில் வந்து தை செவ்வாயும் ரொம்ப விசேஷம், தை வெள்ளிக்கிழமையும் ரொம்ப விசேஷம். என்ன ஒரு பெரிய, அதுவும் இந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி நமக்கு 24 வெள்ளிக்கிழமை வருது இல்லையா? இந்த 25 சனிக்கிழமை, இந்த 26 எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்பொழுதுமே வம்சம் விருத்தியாகிறதோடு இல்லாமல் கஷ்டங்கள் வந்து இருக்காது. ஒரு பொருளாதார நெருக்கடியோ இல்லை கடன் தொல்லையிலேருந்து நம்ம விடுபடுறதுக்கோ.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து தை வெள்ளிக்கிழமை, அதுவும் தை மாதம் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளி. இரண்டாவது வெள்ளியின் சிறப்பு பிளஸ் அன்னைக்கு பெண்கள் வந்து என்ன வழிபாடு செய்தல் மிகவும் நலம்னு சொல்லுங்க மேம்.
தை மாதம் அப்படின்னாலே இந்த கிழமைகளில் வந்து தை செவ்வாயும் ரொம்ப விசேஷம், தை வெள்ளிக்கிழமையும் ரொம்ப விசேஷம். ஸோ இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை வந்து 24ஆம் தேதி வருது நமக்கு. இப்போ இந்த 24 இந்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து நீச்சத்தில் இருக்கார். இந்த மகா கும்பமேளா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த கும்பமேளா சமயத்தில் என்ன ஒரு பெரிய, அதுவும் இந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி நமக்கு 24 வெள்ளிக்கிழமை வருது இல்லையா? இந்த 25 சனிக்கிழமை, இந்த 26 எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ்ன்னு சொல்லுவோம். சூரியன் மெயினாக வந்து குரு பகவான். ஸோ சூரியன், குரு, சந்திரன், சனி இந்த 4 கிரகங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் தான் இந்த மகா கும்பமேளா 144 வருஷத்துக்கு ஒரு முறை வருகிறது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? So the alignment of planets. So நேர்கோட்டில் வந்து இந்த கிரகங்களை வந்து நாம் வெறும் கண்ணாலேயே பார்க்கலாம். இதில் வந்து என்னென்னா சுக்கிரன் வந்து ரொம்ப நல்லா நம்ம பூமியிலேருந்தே சுக்கிரனை வந்து பார்க்கலாம். ஜூபிட்டர், குரு, சூரியனை டெய்லி நம்ம பார்க்குறோம், சனி பகவான். ஸோ இந்த சூரியன், சனி, சுக்கிரன், குரு இந்த 4 கிரகங்களினுடைய அந்த நேர்கோட்டில் வரக்கூடிய இந்த காட்சி நம்ம வெறும் கண்ணாலேயே வந்து பார்க்க முடியும், இல்லை டெலஸ்கோப்பாலேயும் பார்க்க முடியும். இந்த வருடம் அது இந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி இந்த சனி ஞாயிறு வந்து ரொம்ப விசேஷமாக தெரியும் அப்படின்னு அஸ்ட்ரானமர்ஸ் எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த தை மாதத்தில் இந்த இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன் பலம் பெற்றிருக்கிறார். சந்திரன் நீச்சத்தில் இருந்தாலும் அவருக்கு இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் சந்திரனுக்கும் பங்கு உண்டு, குருவுக்கும் பங்கு உண்டு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார், சந்திரன் அதுக்கு நேர் கீழே இருக்கார். குரு சந்திர யோகத்தோடு இருக்குது. சுக்கிரனும் சனியும் ஒன்றா இருக்கா, அதுக்கு கீழேயே வந்து சூரியன் இருக்கார். அதனால் இந்த தை வெள்ளிக்கிழமை, பொதுவாகவே தை வெள்ளிக்கிழமையினாலே நாம் புத்துக்கு போய் பால் விடுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அண்ட் இந்த வருடம் இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் எல்லாம் ஒரே அந்த கோட்டில் இருக்கக்கூடிய இந்த நாளில் வந்து நாம் தை வெள்ளிக்கிழமையில், அதுவும் இந்த நாளில் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுறதுங்கிறது ரொம்பவே விசேஷம். ஸோ சில பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும். அப்போ குலதெய்வத்துக்கு வந்து நம்ம வேண்டின்டா நமக்கு நடக்கணும், நம்ம போய் தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. வீட்டிலையே இதுக்கு பேர் பிரார்த்தனை அப்படின்னு பேர். அப்போ உங்கள் குலதெய்வத்துக்கு அன்றைக்கி காலையில், வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம குளிச்சுட்டு ஏதாவது ஒரு 11 ரூபாய் ஒரு மஞ்சள் துணியில் காசு எடுத்து முடிஞ்சு வச்சிடணும். அதை தனியாக வச்சுருங்க. ஒரு சின்ன பிளாஸ்டிக் கவரில் குலதெய்வம்னு போட்டு அதை போட்டு வச்சுருங்க, ஏன்னா மிக்ஸ் ஆகிடும். அப்போ குலதெய்வத்துக்கு அந்த காசை எடுத்து வச்சுட்டு அந்த காலையில் ஒரு சக்கரை பொங்கல் பண்ணி உளுந்த வடை இருக்குது இல்லைங்களா, அதுவும் செஞ்சு உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் சாமி கும்பிடுங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் வந்து நான்வெஜ்ஜை நீங்கள் காவு கொடுக்கறதாக இருந்தால் அதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்துட்டு நான்வெஜ் சமைச்சு உங்கள் குலதெய்வத்துக்கு படைச்சு அதையும் ஒரு 4 பேருக்கு நீங்கள் கொடுத்துட்டு அந்த குலதெய்வத்துக்கு எனக்கு வம்சம் விருத்தி ஆகணும், எனக்கு குழந்தை பிறக்கணும், அதான் அது என்னுடைய வம்சம் விருத்தி ஆகணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை நீங்கள் பண்ணணும். இது காலையில் பண்ணுங்க. சாயங்காலம் நம்ம 6 மணிக்கு மேலே மகாலட்சுமிக்கு நீங்கள் வந்து குபேர பூஜை பண்ணுறது நல்லது. ஏன்னா சுக்கிரனும் சனியும் ஒன்றா சேர்ந்துருக்கா பார்த்தீங்களா, அது குபேர யோகம்னு சொல்லுவோம். அதுவும் சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பீரியட் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் சேர்ந்துருக்கிறது வந்து குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அதனால் தை 2வது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 விளக்கு நெய் விளக்கு ஏற்றி லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணாதச்சே காலையில் குலதெய்வத்தை வணங்கி சாயங்காலம் அந்த குபேர பூஜையும் பண்ணும்பொழுது நமக்கு எப்பொழுதுமே வம்சம் விருத்தியாகிறதோடு இல்லாமல் கஷ்டங்கள் வந்து இருக்காது. ஒரு பொருளாதார நெருக்கடியோ இல்லை கடன் தொல்லையிலேருந்து நம்ம விடுபடுறதுக்கோ இந்த லக்ஷ்மி குபேர பூஜையும் காலையில் நம்ம வணங்கக்கூடிய நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா கார்த்தால சக்கரை பொங்கலும் உளுந்த வடையும் செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். சாயங்காலம் இந்த குபேர பூஜை பண்ணுறோம் இல்லையா, அதில் கல்கண்டு சாதம் பண்ணலாம், இல்லைன்னா பால் பாயசம் பண்ணலாம். இல்லை டைம் இல்லைன்னா அவலை வந்து ஒரு பிடி நீங்கள் வந்து அப்படியே தண்ணியில் ஊற போட்டுட்டு அதை நல்லா ஒரு 10 நிமிஷம் அதை அலசி எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். அதை நீங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சு பாலை ஊற்றி பால் பாயசம் மாதிரி பண்ணலாம். வெள்ளை கல்கண்டு இருக்கு இல்லையா, பெரிய பெரிய கல்கண்டு, அதை பொடிச்சு சர்க்கரைக்கு பதிலாக அதை போட்டுடலாம். ஒரு ஏலக்காய் முந்திரி பருப்பு நம்ம தாளித்து கொட்டினாலே அந்த பாயசம் வந்து அந்த ஷீர அன்னம்னு சொல்லுவோம், வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நெய்வேத்தியம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப இஷ்டம். இதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய புஷ்பங்கள் வந்து ரொம்ப முக்கியம். காலையில் நீங்கள் குலதெய்வ பூஜையை கண்டிப்பாக என்ன பூக்கள் வேணாலும் போட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். மாலையில் நம்ம வந்து இந்த குபேரனுக்கு செய்யக்கூடிய பூஜையில் கண்டிப்பாக மறிக்கொழுந்து வந்து இருக்கணும். அதே மாதிரி வில்வ இலை, வில்வ பத்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, வில்வ இலை இருக்கணும். செண்பகம் அல்லது மனோரஞ்சிதம் அண்ட் வந்து தாமரைப்பூ அவசியம் இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட அர்ச்சனை பண்ணலாம்.
மேம், இப்ப கார்த்தால நீங்க சொல்லும் பொழுது குலதெய்வ பூஜை பண்ணலாம் வீட்லயே, குலதெய்வ அருள் கிடைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப குலதெய்வம் கோவில் அருகாமையில இருக்கு, போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அந்த கோவிலுக்கு போய் என்னென்ன மாதிரி அபிஷேக பொருட்களை கொடுக்கலாம் மேம்?
அவங்க கண்டிப்பாக அந்த சக்கரை பொங்கல் வந்து கோயிலில் போய் செய்யணும். அந்த நெய்வேத்தியத்துக்கு செய்யறது. கோவில் அபிஷேகம் வந்து அவங்க என்ன அந்த தெய்வங்கள், இப்போ சில தெய்வங்கள் வந்து ரொம்ப உக்ரமாக இருக்கும் பார்த்தீங்களா, உக்ரமான இருக்கிற தெய்வங்களுக்கு இளநீர், பால், பன்னீர் இதெல்லாம் வந்து அபிஷேகத்துக்காக கொடுக்கலாம். அங்கே கோவிலில் நம்ம கொடுத்த அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, அவங்க ஒரு நாள் வச்சுருப்பாங்க, அன்னைக்கு தான் நம்ம அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறவங்க பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, அப்புறம் பொங்கலுக்கு உண்டான நெய், முந்திரி பருப்பு இதெல்லாம் தானமாக கொடுத்துட்டு வரலாம்.
அதே மாதிரி மாலை பொழுதுல வந்து நீங்க சுக்கிரனுக்கும் பிளஸ் நம்ம மகாலட்சுமி தாயாருக்கும் வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கல்ல.
சனி ஆ ம்
லக்ஷ்மி குபேர பூஜையும் சிறப்புன்னு சொல்லியிருக்கீங்க மேம்.
ம்
ஸ்பெசிஃபிக்கா மந்திரம் ஏதாவது இருக்கா?
குபேர மந்திரம் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும்னு நான் நினைக்கிறேன். அந்த குபேர மந்திரம் சொல்லி நீங்கள் வந்து பூஜையை பண்ணலாம். ஓம் யக்ஷாய குபேராய வைஷ்ணவ, நீங்கள் கூகுளில் போட்டாலும் இது வரும். ஓம் யக்ஷாய குபேராய வைஷ்ணவனாய. இந்த காயத்ரியை வந்து 18 முறை சொல்லலாம், இல்லை 9 முறை சொல்லலாம்.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப அழகா இரண்டாவது தை வெள்ளிக்கிழமையில என்ன பூஜை பண்ணணும், மகாலட்சுமி அருள் கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொன்னீங்க. சிறப்பான தகவல் மேம், நன்றி.
நன்றி மேம்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.